எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் பாருங்கள், நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுதல் என்கிற உன்னத அனுபவம் எல்லா விசுவாசிகளுக்குள்ளும் காணப்படுகிறதா என்பதை கவனித்து பார்த்தால் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், ஆலயத்துக்கு வரும்பொழுது பிள்ளைகள் எப்படி வருகிறார்கள் என்பதை கவனித்து பார்த்தால், சிலர் பைபிளை அப்படி விரல்ல சுத்திட்டு ஸ்டைலாக வராங்க, கல்லூரிக்கு போகிற மாதிரி. சில பிள்ளைகளை பார்க்குறேன், ஆலயத்துக்கு வருவாங்க, ஆனால் ஆலயத்திற்குள் வரமாட்டாங்க. அந்த ஆலய காம்பவுண்டில் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுடைய உறவினர்கள் அவங்ககிட்ட கதை பேசிட்டே நிற்பாங்க. ஆலயத்துக்குள்ள ஆராதனை நடக்கும், ஆனால் இவங்க காம்பவுண்டில் உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். கவனித்து பாருங்க, தேவனை ஆராதிப்பதற்கு ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகள் தேவனை ஆராதிப்பதற்காக ஆலயத்திற்குள் வருவதில்லை, கர்த்தரை பாடுவதில்லை, ஜெபத்தில் கலந்து கொள்ளுவதில்லை, பிரசங்கங்களை கேட்பதில்லை. ஆனா ஆராதனை நடக்கிற நேரத்துல ஆலய காம்பவுண்ட் வால்ல நின்றுட்டு அப்படியே திரும்பி போகிற பரிதாபமான நிலையை பார்க்கிறேன். இந்த நாட்கள்ல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அதை கருத்தாய் சொல்லிக் கொடுக்கவில்லை. பிள்ளைகளை எழுப்பி விடுறாங்க, கோயிலுக்கு போ என்று துரத்தி விடுகிறார்கள், அவ்வளவுதான். ஆகவேதான் இங்க தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே நீங்கள் வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை நேசிக்கிறோம். எப்படி நேசிக்கிறோம்? ஒரு ஆபத்து காலம் வந்தால், ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், உமக்கு சாட்சியாய் வாழ்வேன், எனக்கு உதவி செய்யும் என்று அழுது புலம்புகிறவர்களாக ஜெபிக்கிறோம். ஒரு தேர்வு வருகிறது, அது வேலைக்கான தேர்வோ உங்கள் படிப்புக்கான தேர்வோ ஏதாவது ஒரு தேர்வு வருகிறது என்று சொன்னால் கருத்தாய் ஜெபிக்கிறோம், என்னை காப்பாற்றி விடும். பாருங்க, கிட்டத்தட்ட நாம் சுயநலமுள்ள கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நமது தேவைக்காக தேவ சமூகத்துல மன்றாடுகிறோம். ஆனால் தேவனை ஆராதிப்பதிலே தவறுகிறோம், தேவனுக்கு பயப்படுகிறதிலே தவறுகிறோம், தேவனுக்கு கீழ்ப்படுகிறதிலே தவறுகிறோம், அவருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கிறதிலே தவறுகிறோம். அதை குறித்து கொஞ்சம் கூட கவலைப்படாதவர்களாய் ஒரு நிர்விசாரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நான் இருக்கிற பட்டணம் பிரபலமான ஒரு பட்டணம், நாசரேத்து பட்டணம். நன்றாக படித்த மக்கள் நிறைந்திருக்கிற பட்டணம்.
ஆங்கிலிக்கன் சர்ச் என்று ஒரு நல்ல திருச்சபை இருக்கிறது, நாசரேத்து தூய யோவான் பேரால். ஆனா அங்க வந்து ஆராதிக்கிற ஜனங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறார்களான்னா இல்லை. வீட்டுல இருந்து வரும்போதே ஒரு பாக்கெட் மெழுகுத்திரியோடு வராங்க. அந்த மெழுகுத்திரி கொளுத்தி ஜெபிச்சாதான் ஆண்டவர் கேட்பார் நம்புறாங்க. மனம் திரும்புதலை விட்டு விட்டார்கள், பரிசுத்தமான ஜீவியத்தை விட்டு விட்டார்கள், வசனத்தை வாசித்து அதை கை கொள்ள வேண்டும் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஒருவேளை ஒரு புதிய சிருஷ்டியின் அனுபவத்துக்குள் வந்து பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று ஆவியில நிரம்பி ஜெபிக்க வேண்டும், ஆவிக்குரியவர்களாய் வாழ வேண்டும் என்பதை அறியாமலே ஒரு ஆவிக்குரிய குருடர்களாய் வாழ்ந்து ஆலயத்துக்கு வரணும், மெழுகுவர்த்தி கொளுத்தணும், பொருத்தனை பண்ணணும், இது என்னன்னு எனக்கு புரியல. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளைகளே நீங்கள் வந்து எனக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுதலை போதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க கவனித்து பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் உங்களிடத்தில் இருக்கிறதா? பரிசுத்த ஜீவியம் இருக்கிறதா? அவருடைய நியமங்களை கை கொண்டு நடக்கிற அனுபவம் இருக்கிறதா? பிரியமானவர்களே, தயவு செய்து கர்த்தருக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகளுக்குள் கர்த்தருக்கு பயப்படுகிற உன்னத அனுபவம் வரட்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மேன்மையின் ஜீவியம் காணப்படட்டும். நீரே கர்த்தர் என்பதை அறிந்து உத்தமமாய் உம்மை பின்பற்ற உமது பிள்ளைகளுக்கு கிருபைத்தார். ஜெயலட்சுமி, கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். மகளே, உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு துக்கத்தின் நிமித்தம் அழுது கொண்டு சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தர் இன்றைக்கு உன் கண்ணீரை துடைக்கிறார். உனக்கு சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.